Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வெத்தலையும் அரளிப்பூவும் வச்சு ஒரு வித்தியாசமான மாலை கட்ட போகிறோம். ஃப்ரெஷ்ஷான வெ வெத்தலையாக பறித்து நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு வெத்தலை எடுத்து பேக் சைடில் கொஞ்சமாக மடிச்சுட்டு அதை அப்படியே திரும்ப ரெண்டாக மடிங்க. இந்த மாதிரி மடித்து லெஃப்ட் ஹேண்டில் அப்படியே பிடிச்சிக்கோங்க. அடுத்த வெத்தலையும் அதே போல் மடிக்கலாம். ஆக்சுவலாக வெத்தலையோட சைஸை பார்த்து நம்ம மடிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த வெத்தலையை வந்து அது மேலே வைக்கும்போது இந்த எண்டு வந்து முதல் வெத்தலையை விட இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. அப்படி இருந்ததுன்னா நம்ம உள்ளே மடிக்கிறோம்ல ஃபஸ்ட்டு, அதை வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாக மடிச்சுக்கலாம். ஆக்சுவலாக வெத்தலையோட சைஸ் எல்லாம் ஒரே சேமாக வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் மாலை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டும் சேம் ஹைட்டில் வந்திருக்குது. அதே போல் ஒவ்வொரு வெத்தலையும் நம்ம எடுத்து மடிக்கும்போது அதோட ஹைட்டை பார்த்துக்கலாம். இந்த வெத்தலை ரொம்ப சின்னதாக இருக்குது, ஸோ ரொம்ப கம்மியாக உள்ள மடிங்க. இதை போல் மடிச்சுட்டு அடுத்து ரெண்டாக மடித்து கொஞ்சம் கேப் விட்டு அந்த பழைய வெத்தலை மேலேயே அதை வச்சுக்கோங்க. இப்போ மூணு வச்சுட்டோம் பாருங்கள், மூணு ஒரே ஹைட்டாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து இன்னொரு வெத்தலை வச்சுக்கலாம். அதே போல் பேக் சைடில் கொஞ்சம் மடிச்சுட்டு திரும்ப அதை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ரெண்டாக மடித்து பிடிச்சிக்கோங்க. இப்போ நாலு வெத்தலையும் வரிசையாக ப்ளீட்ஸ் வச்ச மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கேப்பு, ஒரு ஒரு சென்டிமீட்டர் கேப்பில் இருக்குது. ஒரு ஊசியில் நூலை கோர்த்துட்டு ஒரு சென்டிமீட்டர் கேப் விட்டுட்டு நம்ம நார்மலாக ரன்னிங் ஸ்டிச் போடுற மாதிரி தைக்கலாம். பாருங்கள், வெத்தலையை அப்படியே தைச்சாச்சு. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அந்த எண்டில் உள்ளது கீழே வரணும் நூல், அப்போ தான் அடுத்தது கரெக்டாக வரும். இல்லைன்னா இன்னொரு தடவை கூட குத்தி அந்த நூல் வந்து நல்லா டைட்டாக இருக்க மாதிரியும் கீழே இருக்கிற மாதிரியும் பிடிச்சிக்கோங்க. அதே போல் இன்னும் ஒரு நாலு வெத்தலையை மடித்தாச்சு. அதே போல் ஒரு சென்டிமீட்டர் கேப் விட்டு அதுக்கப்புறம் ஒரு ரன்னிங் ஸ்டிச் போடலாம். போட்டு அந்த பழைய வெத்தலை நாலு இருக்கு இல்லையா, அதோடு சேர்த்து நெருக்கமாக அது மேலேயே வர்ற மாதிரி வச்சு இழுத்துக்கோங்க. இதே போல் ஃபுல் மாலையும் கட்டிட்டு அரளிப்பூவை கட்டலாம். ரெண்டு ரெண்டு அரளிப்பூவை ஒரே சைடில் வச்சு நம்ம நார்மலாக பூ கட்டுற மாதிரி கட்டணும். ரெண்டு அரளிப்பூவை வேறு வேறு சைடு வைக்காமல் ஒரே சைடில் வச்சுக்கோங்க. ஒரே சைடில் வச்சுட்டு நம்ம எப்பயும் பூ கட்டுற மாதிரியே கட்டிக்கலாம். கீழே ஒரு சுற்று சுற்றிட்டு பாருங்கள், கீழே ஒரு சுற்று சுற்றிட்டு மேலே நாட் போடணும். இதே போல் எல்லா அரளிப்பூவையும் கட்டி வச்சுக்கலாம். ரெண்டு பூவை ஒரே சைடில் வச்சு கீழே சுற்றிட்டு மேலே முடிச்சு போடணும். இப்போ பாருங்கள், அந்த வெத்தலைக்கு மேலேயே அரளிப்பூவை வச்சு தைக்கணும். அரளிப்பூ வந்து எல்லாம் ஒரே சைடாக நம்ம கட்டியிருக்கிறோம். ஸோ திரும்பவும் ஊசி நூல் வச்சு அந்த தையலுக்கு இன்னும் கொஞ்சம் கீழேயே இதையும் தைக்கலாம். நீள ஊசி தான் யூஸ் பண்ணுங்கிறதுல சின்ன ஊசி கூட யூஸ் பண்ணலாம். என்கிட்ட இப்போதைக்கு இந்த ஊசி தான் இருக்குது, அதனால நான் அதை யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த அரளிப்பூவை ஒரு சைடாக வச்சு பிடிச்சிக்கிட்டு அப்படியே இந்த காம்பையும் இல்லை அந்த நூலையும் சேர்த்து வெத்தலையில் இன்னும் ஒரு சென்டிமீட்டர் கேப் விட்டு நல்லா டைட்டாக தச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான மாலை ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த வித்தியாசமான வெற்றிலை அரளிப்பூ மாலை கற்றுக்கிறது ஈஸியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை போல் மாலை கட்டி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இது வரைக்கும் பூங்கொடிஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போஸ்ட் பண்ணுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனேக்கு உடனே வரும். இன்னும் மற்ற மாலை கட்டுற வீடியோஸோட லிங்க்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். Thank you for வாட்சிங்.